சென்று சந்திக்கக்கூடியதுதான் ஆன்மா, அதுதான் உயிர். ஆக இப்போ நீங்க ஆன்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை நீங்கள் கருவியாக கொண்டால், மந்திரியை பிடித்து கொண்டால் அரசனை பிடித்து விடலாம், அல்லது முதலமைச்சரை பிடித்து விடலாம். அதே போல மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை நீங்க அடக்குங்க, உங்க கைக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா அதன் வழியில் சென்றால் நீங்கள் இறைவனை சந்தித்து விடலாம். அதனாலதான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன். எனவே மனம் புத்தி சித்தம் அகங்காரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அமைச்சர்களுக்கு உரிய முக்கியத்துவம் அதற்கு உண்டு.
இந்த இடத்துல உயிரை சந்திக்கலாம், சந்திக்கிறது அந்த கரணமே
உயிரை சந்திக்கலாம். உயிரை எங்க இருக்குன்னு சந்திச்சுட்டீங்கன்னா அதன் உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை கண்டுபிடித்து விடலாம். அதுதான். அதாவது வீட்டு பொருளை திருடியவன் என்ன பண்றான்னு கேட்டா வேறொரு இடத்தில் கொண்டு போய் வைத்து விடுவான்.
அப்ப இது
நம்முடைய வீட்டில் ஒரு சைக்கிள் திருட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், இதை நான் முதல் நாளே சொன்னேன், மறந்துட்டீங்க. அதுதானே மனித இயல்பு, மறந்து மறந்து கேட்பதுதான் உயிரின் இயல்பு. அதாவது ஒரு சைக்கிள் ஒருத்தன் திருடிட்டான்னு வச்சுங்களேன், அதுல ஏறி அப்படியே மதுரையில எல்லா வீதிகள்லையும் வலம் வர மாட்டான், அவன் மாட்டிக்குவான். அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணுவான், பார்ட்டு பார்ட்டா கைட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில ஒரு கடையில விற்காம பல கடையில வித்துருவான். அப்போ கண்டுபிடிக்க முடியாது. திருடனும் பொருளும் ஒன்றாக இருந்தால் கையும் களவுமாக பிடிபடுவான். அதான் கையும் களவுமாக பிடிபடுதல். ஆனா இறைவன்கிற திருடன் இருக்கிறானே, அவன் ஒரு புத்தி இல்லாத அல்லது விவரம் இல்லாத ஒரு திருடன் அப்படின்னு நான் சொல்ல, திருஞான சம்பந்தர் சொல்றார். ஏன்னா திருடிய பொருளை கையிலேயே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்கிறார். உள்ளம் கவர் கள்வன். அவன் எங்க இருக்கிறான்? திருடின பொருளுக்குள்ளேயே இருக்கிறான். திருடிய பொருள் உங்கள் உயிர். எனவே திருடிய பொருளை மனம் புத்தி சித்தம் அகங்காரத்துல கண்டுபிடிச்சுட்டா அந்த பொருளை கையில வச்சிருக்கிற இறைவனை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் எளிதான வழி,
அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? மனம் சுத்தி.
எளிதான வழி. ஆக நீங்க உயிரை காணுங்கள். நீங்க உயிரை கண்டுபிடிச்சிட்டீங்களா? இறைவன் எங்கேயா இருக்கிறான், உயிர் எங்க இருக்குது? நீங்க உயிரை உணர்ந்திருக்கிறீர்களா? இல்ல. அதுதான் இந்த ஒவ்வொன்றுமே தன்னை இயக்குகிறவனையும் உணராது. முப்பத்தி ஆறு தத்துவங்களும் அப்படிதான். தான் இயங்குகிறோம் என்பதையும் உணராது, தன்னை இயக்குகிறவனையும் உணராது.
அப்படியே
உயிரும் அப்படித்தான், உயிரும் அப்படித்தான். இறைவன் ஒருத்தன் தான் அனைத்தையும் உணர்வான். ஆகையினால் இந்த உயிர் தான் தான் இவற்றை இயக்குகிறோம் என்பதை உணராதிருக்கிறது. எது வரையிலன்னு கேட்டா அதை முடிக்க போகும்போது சொல்றேன். அது ஒரு சக்தி. அந்த சக்தி நீங்குகின்ற வரையில் தான். அந்த சக்தி நீங்கிற்றென்றால் நம்மை இயக்குகிறவன் இறைவன் என்பதை உணர்வோம் என்பதை உணர்வோம். இது ரொம்ப பாமர மக்கள் பாட்டிலும் வந்துருச்சுமா, பாமர மக்கள் பாட்டிலும் வந்துருச்சு, பட்டணத்தார் பாட்டிலே வருமே. என் செயலால் ஆவதொன்றில்லை இறைவா கச்சி ஏகம்பனே. உன் முப்பத்தாறு தத்துவத்தாலையும் ஒன்னும் கிழிக்க முடியாது. அதான் சொல்றாரு அங்க இல்லையா? இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை இயக்கக்கூடியவன் இறைவன் தான். ஆகையினால அவனை உணர்ந்தால் அனைத்தையும் உணரலாம் இல்லைங்களா? அதனாலதான் என் செயலால் ஆவது ஒன்று இல்லை அப்படின்றார். எல்லாம் நம் செயலால் முடியும். தம்பி நீ முதலமைச்சராகலாம், புத்தகம் எழுதிட்டாரு, ஐம்பதனாயிரம் புஸ்தகம் வித்து போயிட்டுது, கட்சியும் ஆரம்பிச்சுட்டாரு, எல்லாரும் இருந்ததெல்லாம் வித்துவிட்டு தேர்தல் நின்று எல்லாரும் தோத்து போனான். அவரே முதலமைச்சர் ஆக முடிஞ்சுதா? ஒருத்தர் வாழ்வியல் நூல் எழுதுற ஒருத்தர், எங்க ஊர் பக்கம்தான் அவரு, இப்போ இல்லை. இதெல்லாம் முடியாது சொல்றதுதான். அதுக்காக முயற்சி செய்யக்கூடாதுன்னு இறைவன் சொல்லல, முயற்சி செய்யணும். முடித்து வைக்கின்றவன் அவன்தான். ஏனென்றால் இயக்குகின்றவன் அவன்தான், இயக்குகின்றவன் அவன்தான். எல்லாம் வந்துரும், கொஞ்சம் கொஞ்சமா வந்துரும். அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று. அவை சந்தித்தது ஆன்மா, அவை சந்தித்தது ஆன்மா. அவைதான் ஆன்மாவுக்கு இவற்றையெல்லாம் சொல்லுகிறது. அவை மிக நெருக்கத்தில் இருக்கின்றன. ஆனால் இந்த நான்கும் உயிரல்ல, இந்த நான்குக்கும் வேறாய் உயிர் உண்டு. இந்த நான்கையும் மந்திரிகளாக வைத்துக் கொண்டு இந்த உயிர் இயங்குகின்றது. ஏன் இந்த ராஜாவுக்கு புத்தி இல்லையா? மந்திரி தேவையில்லை, தேவையா அப்படின்னா, இந்த ராஜாவுக்கு புத்தி இருக்கு, அவனுக்கு ஒரு எதிரி இருக்கிறான். அந்த எதிரி யாருன்னா அவன் பிறக்கும் போதே பிறந்துட்டான். அதான் அறியாமை அல்லது ஆணவம். அந்த ஆணவ மறைப்பின் காரணமாக அவனுக்கு புத்தி இருந்தும் எதையும் உணர முடியவில்லை. சகசமலத்து உணராது. அவை சந்தித்தது ஆன்மா. ஏன் ஆன்மா சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க எழுப்பிக்கணும்.
எழுப்பிக்கிட்டாதான் அடுத்த வரி புரியும். இப்படி உரை காண்பதற்கு பெயர் தான் நாம நோக்குன்னு சொல்லறது. இதுதான் நம்முடைய தொல்காப்பியம் கூறக்கூடிய இலக்கிய அணுகுமுறை. அந்த கரணமும் அவற்றின் ஒன்று, அவற்றின் ஒன்று, இதுவரையில் பார்த்த ஒன்று போல அது. அன்று அதுவும் உயிரன்று, ஒன்றன்றுன்னு படிக்கக்கூடாது, அன்று அதுவும் உயிரன்று. அவை, அவைங்கிறது எதுங்க? முன்ன ஒரு அவை பார்த்தோம், உலகம் அப்படிங்கிற அர்த்தத்துல முதல் சூத்திரத்துல அவை, இந்த இடத்துல அந்த கரணங்களாகிய அவை தே சந்தித்தது ஆன்மா. அப்புறம் திரும்ப ஆன்மா ஏன் அதுக்கு சொந்த புத்தி கிடையாதா? ஏன் நாடகத்துல வரக்கூடிய ராஜா கூட கேட்பான். நாடகத்தில் வரக்கூடிய ராஜா, மந்திரியார் அவர்களே, நம் நாட்டில் மழை பொழிந்ததா? ஏன் அரண்மனை இருந்தா மழை பொழியறது உனக்கு புரியாதா? தெரியாதா? மழை பொழியறது கூட தெரியாம நீ வந்து அரண்மனை உள்ள இருக்கிறியா? மந்திரியை பார்த்தா கேட்கிறார், யாரு? ராஜா. நான் அதுக்காக அந்த காலத்தை ஓமிக்க வரக்கூடாதுன்னு. எல்லா நாடகத்திலையும் ராஜா கேட்கிற முதல் கேள்வி, அமைச்சரே நம் நாட்டில் மாதம் மும்மாறி பொழிகிறதா? உடனே பொழிகிறது அரசே அப்படின்னு அவன் சொல்லுவான். இவர் உள்ளதானே இருக்காரு, ஏன் தெரிஞ்சுக்கலன்னா இவர் வந்து வெளியில போறது இல்லை, அதனால தெரிஞ்சுக்கல. இது சில ராஜாக்களுக்கு. சில ராஜாக்கள் போவாங்க, அவங்களுக்கு தெரியும். அல்லது மந்திரி போறாரான்னு பார்க்கறதுக்காக ஒற்றையும் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல் வேண்டும், திருவள்ளுவர் சொல்ற மாதிரி, அதனாலும் இப்படி கேட்பது உண்டு. ஆனா இங்க சிவஞான போத அரசர் இருக்கிறாரே, அவர் யாரு? உயிர். இவருக்கு அமைச்சர் மூலம்தான் தெரியணுமா அப்படின்னா ஆமா. ஏன் சொந்த புத்தி கிடையாதான்னா புத்தி இருக்கு, சாதாரண புத்தி இல்ல, கடவுளுக்கு நிகரான புத்தி இருக்கு. ஆனா கூட பிறந்த ஒண்ணு அழிக்குது. சில பேர் சிலது கூட பிறந்து குடிய கெடுக்கும், அதுக்கு பேர் தான் சகசமலம். சகசம்னா உடன் பிறந்தது, இயல்பானது, இயல்பான அழுக்கு சகசம். அது அவனுக்கு சகசம்டா, அது ஜென்மத்தோட பிறந்தது, செருப்பால் அடிச்சாலும் போவாதுராம்பான். சில பேர் பண்ணதப்பயே பண்ணிக்கிட்டு இருப்பான், ரெண்டு பேர் பேசிக்குவான், அது அவனுக்கு சகசம்டா, அது ஜென்மத்தோட பிறந்ததுடா, செருப்பால் அடிச்சாலும் போவாதுராம்பான். சகசமலம்.
இந்த மாயை இருக்கிறதே அது ஆகந்துக மலம், அது பிற்சேர்க்கை தான். ஆணவத்தை காட்டிலும் மாயை பெட்டர், மாயை நல்ல மலம்.
மாயை ஒளிபம்.
ம் மாயைன்னா அதான் இந்த இந்த கேள்வி கேட்டாதான் எனக்கு திரும்பவும் வந்து கோபம் வந்துடும். நான் ஏற்கனவே சொல்றேன், சைவ சித்தாந்தம் சொல்ற மாயை வேற, நீங்க இன்னும் வேற மாயையிலே இருக்கீங்க. இந்த உலகம், இந்த உடம்பு, இது எல்லாம் மாயையினால் ஆனது. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். நீங்க ஏன் திரும்ப திரும்பவும் அந்த மாயைன்னா அந்த இல்லூஷனுக்கு அந்த இவர் சொல்லக்கூடிய மாயைக்கே போறீங்க? இன்னும் அந்த மாயையிலிருந்து உங்களை கொண்டே வர முடியல. மாய்வதற்கும் ஆவதற்கும் நிலக்களமாக இருக்கக்கூடிய ஒன்று மா பிளஸ் ஆ. அவங்க சொல்ற மாயா வேற, அது இல்லூஷன், இது உள்பொருள், அது தோற்றப்பிழை, இது உள்பொருள். இங்கிலீஷ்ல சொல்றேன், தமிழ்ல சொல்றேன், திரும்பவும் நீங்க இந்த மாதிரி பண்ணா நான் ஒன்னாம் பாடத்துக்கு தான் போகணும். நானும் மாயை, இது மாயினால் உடம்பு, முப்பத்தி ஆறு தத்துவமும் மாயை இல்லைங்களா? ஆகையினால இந்த உலகம் எல்லாமே உள்பொருள், உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் அனைத்தும் இது எல்லாம் கடவுளால் நமக்கு அருளப்பெற்றவை. ஏன்னு கேட்டா இந்த ஆணவத்தை நீக்கிக் கொள்வதற்காக அருளப்பெற்றவை. ஆகையினால இந்த ஆகந்துகமலம் என்று சொல்லக்கூடிய மாயை is better than that ஆணவா. ஆணவம் தான் தி ஒர்ஸ்ட். அதை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பினான் இறைவன். அப்பொழுது அவனால் அருளி செய்ய பெற்றதுதான் இந்த உயிருக்கு. உயிர் வேற, இந்த உயிருக்கு எது எது என்று கேட்டால் இந்த உடல், தனு, இந்த உடல் இருக்கக்கூடிய கரணம், இப்ப பேசிட்டு இருக்கமே அந்த கரணம், அங்க கூட கரணத்துக்கு தனி இம்பார்ட்டன்ஸ் தரான் பாருங்க. தனு, தனுவில வந்து மத்த முப்பத்தி நாலு தத்துவமும் இருக்கு, முப்பத்தி ரெண்டும் இருக்கு. தனுவில முப்பத்தி ரெண்டும் இருக்கு. கரணம், தனு கரணம். அப்புறம் நம்மை சூழ இருக்கக்கூடிய புவனம், இந்த புவனத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் தனு கரண புவன போகம், இதுதான் மாயை. இன்னும் கேட்டீங்கன்னா பத்தரை எழுதிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, மன்னிச்சிங்க. ஏன்னா போன தடவை அந்த மாதிரி தான் மூட் அவுட் பண்ணிட்டார் ஒருத்தர். திரும்பவும் பழைய மாதிரி கடவுளும் உயிரும் ஒண்ணுதான்னா நான் அப்புறம் எதுக்கு சிவஞான போதம் நடத்துறேன்? நான் ஒன்றும் போய் பார்த்துட்டு வரல, ரெண்டையும் சங்கரரும் போய் பார்த்துட்டு வரல.
சார், இந்த செவிராஜ்.
அந்த கரணம் அவற்றில் ஒன்று.
அது வேற தத்துவம், அது வேற ஸ்கூல் ஆஃப் தாட், இது வேற ஸ்கூல் ஆஃப் தாட், அவ்வளவுதான். சொல்லுங்க,
அந்த செயலை சொல்லுங்க சார், பிரிச்சு எழுதி சொல்லுங்க.
காதுல விழல எனக்கு.
அந்த கரணம் அவற்றில் ஒன்று அன்று, பிரிச்சு சொல்லுங்க சார் அந்த செயலை.
அந்த கரணம், அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று, அன்றுனா உயிர் அன்று, அவை சந்தித்தது ஆன்மா. திரும்பவும் ஆன்மா எழுதுங்க. ஆன்மா சகசமலத்து உணராது. ஆன்மா சகசமலத்து உணராது. பிறகு எப்படித்தான் உணர்கிறது? அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று. அப்படி கட் பண்ணிக்க, இப்படி கட் பண்றதான் இல்லை.
ஆன்மா அமைச்சு
ம் ஆன்மா ஆன்மா சகசமலத்து உணராது.
அரசு.
சகச இப்ப அதுதான் அந்த இடம் தான் வந்தோம். அதுக்குள்ள ஐயா ஒரு you turn கொடுத்துட்டாரு எனக்கு. ஐயா எனக்கு யூடியூப் கொடுக்குறாரு எங்களுக்கெல்லாம், நீங்க இந்த மாதிரி you turn கொடுத்துட்றீங்க. சகசமலத்து உணராது, அதுதான் அது நேச்சுரல். ஆணவ கலப்புங்கிறது நேச்சுரல். இந்த உலகத்துல எவனாவது ஒருத்தன், இன்க்ளூடிங் that Brahma, Vishnu, கீழே இருக்கக்கூடிய ருத்ரர்கள், இவங்க எல்லாமே ஆணவ கலப்பு உடையவர்கள். இவங்க எல்லாருக்குமே பிறப்பு இறப்பு உண்டு சித்தாந்தப்படி. ஆனா ஒரு ஒரு இவர் மறுக்கலாம், அவங்களுடைய கொள்கைப்படி, ஸ்கூல் ஆஃப் தாட் படி அவங்களுக்கு வந்து பரம்பொருள் மகாவிஷ்ணுவா இருக்கலாம். பிரம்மனை வச்ச ஒரு மதம் இருந்தது, அது இப்போ இல்லை, சைவத்தோடு சேர்ந்து விட்டோம். அது வேற ஸ்கூல் ஆஃப் தாட். நாம படிக்கிறது சித்தாந்த சைவம். இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ல உள்ளதை மாத்திரம்தான் நான் சொல்றேன். அதுல மற்றதை கொண்டாந்து போட்டு அதை மறுப்பதற்கான காரணிகளை நாம் எடுத்து சொல்லுகின்றோம். அதுதான். திரும்பவும் நீங்க வேணா வேதாந்தம் நடத்துங்கன்னு சொல்லுங்க, அதுவும் எனக்கு தெரியும், அதை வேணா நடத்துறேன் இல்லைங்களா? அது வேறு விஷயம், இது வேறு விஷயம். ஒரு நாலு பேர் பாஷ்யம் எழுதுனாங்க, அதுல அத்வைதம்ங்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி அர்த்தம் எழுதிட்டாங்க. அத்வைதம்னா ஒன்னொன்னு சங்கரர் நினைச்சிட்டார், ஒண்ணுன்னா